ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்துதி ஸதகம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். நேற்றுக்கு வந்து 11th shloka, 45th shloka and 48th shloka பார்த்தோம். இன்னைக்கு எடுத்துன்னு இருக்கிறது வந்து 90th shloka. இந்த 90th shloka என்ன அப்படின்னா, பராமிருத ஜரிப்ளுத்தா ஜெயதி நித்யம் அந்தச்சரி புவாமபி பகிஷ்சரி பரம சம்விதேகாத்மிகா மகத் பிர பரோக்ஷிதா சததமேவ காஞ்சிபுரே மமான் வஹம் அகம்மதிஹி மனசி பாத்து மாகேஸ்வரி அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, இந்த புவனங்களை எல்லாம் படைச்சு அதனுடைய வடிவாக இருக்கிறதுனால புவனேஸ்வரியாக இருக்கா. சரி, எல்லா இந்த எல்லாம் அந்தராமியா இருந்துட்டு பஞ்சபூதங்களையும் இயக்குபவளாக இருக்கிறாள் அம்பாள். ஞான வடிவமாக இருக்கிறாள் அம்பாள். காஞ்சிபுரத்தில் வந்து அப்படியே மகான்களுடைய ஒரு சென்டர் ஆஃப் எபிக்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு அட்ராக்டிவ் பிளேஸாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் வாசம் செய்யக்கூடியவளாக இருக்கிறாள். முப்புறத்தை எரித்த பரமசிவனுடைய வாமபாகத்தினுடைய வடிவமாக இருக்கக்கூடியவள் பராசக்தி. அப்படி இருக்கிறவள் என்னுடைய மனசுல தினந்தோறும் எழுந்தருளட்டும். அகமித்திய விபாவையே பவானி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உடையாள் உன் தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரமும் அப்படின்னு திருவாசகம் சொல்றது. என்னுடைய மனசுல அம்மா நீ எப்பொழுதுமே இருந்து என்னுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுமா. சௌந்தரிய லகரிலையும் இதே மாதிரி சொல்றார். வனத்காஞ்சி தாமா கரிகலப கும்ப சனனதா பரீக்ஷீணா மத்தியே பரிணத சரச்சந்திர வதனா தனுர்பாணான் பாசம் சுணுமபி ததானாம் கரதலை புரஸ்தாதாஸ்தாம் நக புரமதித்து ராஹோ புருஷிகா அப்படின்னு காஞ்சி மாநகரத்தில் இருக்கக்கூடியவளே, எங்களுடைய தாபங்களை எல்லாம் போக்கி புவனேஸ்வரியாக இருக்கக்கூடியவளே, பராசக்தி வடிவமாக இருக்கக்கூடியவளே, புரகரனுடைய பரமேஸ்வரனுடைய வாமபாகத்தில் இருக்கக்கூடிய காமாட்சியாக இருக்கக்கூடியவளே, நீ வந்து காமேஸ்வரியாக இருக்கக்கூடியவளே, நீ வந்து எப்பொழுதும் என்னுடைய மனதில் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு ஸ்துதி பண்றார். அடுத்தது 99th shloka. ரொம்ப விசேஷமான ஸ்லோகா. எல்லாமே ரொம்ப விசேஷம்தான். ஆனால் நம்ம இதனுடைய மீனிங் எடுத்து அதனுடைய டீப் பார்க்குற போச்சு இன்னும் இது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. 99th shloka என்ன பண்றாரு? புவன ஜனனி பூஷா பூத்தச்சந்திரே நமஸ்தே, கலுஷ சமனி கம்பா தீர கேஹே நமஸ்தே, நிகில நிகம வேத்யே நித்யரூபே நமஸ்தே, பரசிவமயி பாశ్చேதஹஸ்தே நமஸ்தே அப்படின்னு நமஸ்தே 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 நமஸ்தேன்னு சொல்லி முடிக்கிறார். எப்படி நம்ம ஜெய ஜெய ஜெயன்னு சொல்லி பாதாரவிந்தத்தில் சொன்னாரோ அந்த மாதிரி இங்கே வந்து ஆரிய சதகம்ல சொன்னாரோ அதே மாதிரி இங்கே ஸ்துதி சதகத்தில் ஜனனி நமஸ்தே நமஸ்தே அப்படிங்கிறார். புவன ஜனனி நமஸ்தே, புவனங்களுக்கெல்லாம் ஜனனியாக இருக்கக்கூடியவளே நமஸ்தே, சந்திரனை ஹோல்டு பண்ணியிருக்கக்கூடியவளே நமஸ்தே, எங்களுடைய பாப்ப தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடியவளே நமஸ்தே. கலுஷ மணி அப்படின்னா எங்களுடைய பாபங்களை எல்லாம் போக்கக்கூடியவள். பூஷா பூத்த சந்திரே, இது ஆபரணமா, சந்திரனை ஆபரணமா போட்டுருக்கிறவளே நமஸ்தே. தென் கம்பா தீரகேஹே நமஸ்தே, கம்பா தீரத்தில் இருக்கக்கூடியவளே நமஸ்தே. நிகில நிகம வேத்யே, எல்லா வேதங்களும் சாஸ்திரங்களும் போற்றக்கூடியவளே நமஸ்தே. நித்திய ரூபே நமஸ்தே, நிஷ்கலங்கமாகவும் நித்திய ரூபமாகவும் இருக்கக்கூடியவளே காமேஸ்வரியே உனக்கு நமஸ்தே அப்படிங்கிறார். தென் பரசிவமயி அப்படிங்கிறார். ஸோ சிவன்ன உன்னிடத்துல நான் பார்க்குறேம்மா, அப்படிப்பட்டவளே உனக்கு நான் நமஸ்காரம் செய்கிறேன். தென் பாஷ்சேத ஹஸ்தே நமஸ்தே, பாசங்களையும் அங்குசங்களையும் கையில் வைத்து கொண்டிருக்கும் காமாட்சியே உனக்கு நமஸ்தே அப்படின்னு இந்த ஸ்துதி சதகத்தை 99வது ஸ்லோகத்தில் நமஸ்தே நமஸ்தே நமஸ்தேன்னு சொல்றார். தென் பல ஸ்துதி எப்பொழுதும் போல 101வது ஸ்லோகம். சமர விஜய கோட்டி சாதகானந்த தாட்டி மிருதுகுண பரிபேட்டி முக்கிய காதம்பவாட்டி முனி நுத பரிபாட்டி மோஹித ஜாண்ட கோட்டி பரமசிவ வதூட்டி பாத்துமாம் காமகோடி அப்படின்னு எல்லா இடத்துலையும் வெற்றி கொடுக்கக்கூடியவளும் அவளை அம்பாளை உபாசிக்கிறவர்களுக்கு பேர ஆனந்தத்தை அளிப்பவளும் எல்லா குணங்கள் மென்மையான குணங்கள் எல்லா குணங்களையும் குணினி எல்லா குணங்களையும் உடையவளே, கடம்ப தோட்டங்கள் உடையவளே, இப்படி சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் வாக்குவிலாசத்தையும் ஞானத்தையும் அருள்பவளே, இப்படி எல்லாரும் உன்னை துதித்து வணங்குகிறோம் அம்மா அப்படின்னு இந்த ஸ்துதி சதகத்தை முடிக்கிறார். இப்படி இப்படி இருக்கக்கூடிய ஸ்துதி சதகத்தை பாராயணம் பண்ணினோம்னா நம்மளுக்கு வந்து எல்லா ஒரு வளமும் கிடைக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். இந்த தேஜஸ் கிடைக்கிறது. அப்புறமா வந்து இந்த ஜபமாவும் யாகமாவும் பண்ணுறவாளுக்கு எல்லா வளமும் கிடைக்கிறது. இமம் பரவர பிரதம் பிரகிருதி பேஷலம் பாவனம் பராச்சிதாகிருதி பிரகடன பிரதிபாயிதம் ஸ்தவம் பட்டதி நித்யதா மனசி பாவயன் அம்பிகாம் ஜபைர் அலமலம் மகைஹி அதிக தேக சம்சோஷனைஹி. தேகபலம், ஞானபலம், புத்தி பலம், வாக் பலம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்துதி சதகத்தை பாராயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார்.